நாகை மாவட்டம் அந்தனப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பல ஆண்டுகளாக சிதிலம் அடைந்து மாணவர்கள் ஆபத்தான நிலையில் கல்வி பயின்று வந்தனர். இந்த நிலையில் பள்ளியில் ஆய்வு செய்த நாகை சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் 62 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி புதிய கட்டிடம், தரைத்தளம், வரவேற்பு ஆர்ச் கட்ட நடவடிக்கை எடுத்தார். அதனைத் தொடர்ந்து 2 புதிய வகுப்பறை கட்டிடங்கள், புதிய கழிவறைகள், வகுப்பறை கட்டிடம் பழுது நீக்கம், ஸ்மார்ட் வகுப்பறை உள்ளிட்டவைகளை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அப்போது ஸ்மார்ட் கிளாஸ் தொடுதிரையில் சட்டமன்ற உறுப்பினரின் சீரிய முயற்சிக்கு வாழ்த்துக்கள் என எழுதி அமைச்சர் ரகுபதி வாழ்த்து தெரிவித்தார். பதிலுக்கு வாழ்க தமிழ் வெல்க சமூக நீதி என எழுதி சட்டமன்ற உறுப்பினர் ஷாநவாஸ் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நிகழ்ச்சியில் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன், tamilnadu தாட்கோ தலைவர் மதிவாணன், மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். முன்னதாக மஞ்சக்கொள்ளை ஊராட்சியில் 5 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட பேருந்து நிறுத்தத்தை அமைச்சர் ரகுபதி திறந்து வைத்தார்.
திறன் வகுப்பறை மற்றும் பேவர் பிளாக் உள்ளிட்ட இந்த அடிப்படை பணிகள் செய்யப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் செய்யப்பட்டு அதனுடைய இந்த திறப்பு விழாவில் பங்கேற்று nagapattinam மாவட்டம் கல்வியில் சிறந்து விளங்கிய மாவட்டமாக இருக்க வேண்டும். குறிப்பாக nagapattinam சட்டமன்ற தொகுதி அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் சிறந்த கட்டமைப்புள்ள பள்ளிக்கூடங்களாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டுதான் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் குறிப்பாக கடந்த 3 ஆண்டுகளில் பல பள்ளிக்கூடங்களில் புதிய வகுப்பறைகளை கட்டியிருக்கிறோம். இந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் பார்வையிட வந்தபோது மிக மோசமான நிலையில் இருந்தது. அந்த நிலையை பார்த்தவர்களுக்கு இப்போது தெரியும் இது இப்போது எப்படி இருக்கிறது என்று. அவ்வளவு சிதிலமடைந்து போயிருந்தது. பள்ளியின் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் வந்து சொன்னார்கள், இதை எப்படியாவது சீரமைத்து தர வேண்டும் என்று. அவர்கள் 2 வகுப்பறை மட்டும்தான் கேட்டார்கள். ஆனால் 2 வகுப்பறையை புதிதாக கட்டிவிட்டு இந்த அட்மாஸ்பியர் சிதிலமடைந்து பழைய மாதிரியே இருந்தால் அதை கெட்டுவதற்கு எந்த பயனும் இல்லை. எனவே பள்ளிக்குள் நுழைவதிலிருந்து ஒரு புதிய ஒரு வளாகத்திற்குள் பிள்ளைகள் நுழைய வேண்டும். எனவே அங்கே 2 வகுப்பறை புதிதாக கட்டுகிறோம், நுழைவாயிலையும் கட்ட வேண்டும், பாதையையும் சரி செய்ய வேண்டும், ஃபேவர் பிளாக் போட வேண்டும், அங்கே திறன் வகுப்பறை வைக்க வேண்டும் என்று அந்த கழிவறையும் சரி செய்து தர வேண்டும் என்று எல்லாவற்றையும் கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் கேட்டது 2 வகுப்பறை கட்ட மட்டும்தான். இதையெல்லாம் நாங்களே முன் வந்து இதை அத்தனையும் செய்து இன்றைக்கு ஒரு ஆங்கில பள்ளிக்கூடத்திற்கு, தனியார் பள்ளிக்கூடத்திற்கு இணையான அட்மாஸ்பியரை இன்றைக்கு ஒரு அரசு பள்ளிக்கூடம் பெற்றிருக்கிறது.
ஒரு கான்வென்ட்டிலே சென்று ஒரு மாணவனோ ஒரு மாணவியோ பயின்றால் அவர்களுக்கு என்னென்ன விதமான அடிப்படை வசதிகள் கிடைக்குமோ அத்தனை வசதிகளும் அரசு பள்ளிகளிலே இன்றைக்கு கிடைக்கின்ற ஒரு மாநிலம் இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய tamilnadu தான். அத்தோடு இல்லாமல் காலையிலே வந்தால் காலை உணவு இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே, தொடக்க பள்ளிகளிலே. அதை போல இன்றைக்கு மதியம் வந்தால் நமக்கு சத்துணவு. இப்படி காலை உணவை தந்து தாய்மார்களுடைய துயரத்தை துடைத்து சத்துணவையும் தந்து அதன் மூலம் மதியமும் உங்களுடைய பிள்ளைகளுடைய பசிப்பிடியை போக்குகிற பசிப்பிடி மருத்துவன் நான் என்று இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சராகத்தான் இந்திய அரசியலிலே மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் இருக்கிறார். இந்த இடத்தை இனி யாரும் நம்ம டச் பண்ண முடியாது. நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது முன்னோடி திட்டங்கள். மற்றவர்கள்லாம் நம்மை ஃபாலோ பண்ணி பின்னால் தான் வர முடியுமே தவிர நம்மை முந்துவதற்கு மகளிருக்கு மட்டும் உரிமை தொகை அல்ல, அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு வருகிற மாணவனுக்கும் மாணவிக்கும், அதை போல அரசு உதவி பெறுகிற பள்ளிகளிலே படித்துவிட்டு வருகிற மாணவனுக்கும் மாணவிக்கும் உரிமை தொகையை தருகிற ஒரு அரசு இந்தியாவிலே இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் நம்முடைய tamilnadu தான். இப்படி கல்வியில் சிறந்த tamilnadu என்று பாரதி பாடினானே, அந்த பாட்டிற்கு ஏற்ப கல்வியில் சிறந்த மாநிலமாக, உயர்ந்த மாநிலமாக, முன்னோடி மாநிலமாக தமிழகம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திராவிட மாடல் ஆட்சி அடிப்படை. ஆட்சி தமிழகத்திலே நடைபெறுகிற காரணத்தாலே தான்.